இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் நாம் தமிழர் கட்சியின் பரப்புரை வந்து பல்லடம் மங்களம் ரோட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. வாகன பேரணியும் சிறப்பாக போயிட்டுருக்குங்க. எங்கள் பரப்புரை வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அதுக்குள்ளே ரொம்ப களம் சூடாக இருக்குது. எங்கள் உறவுகள் எல்லாரும் ரொம்ப எனர்ஜியோட நல்லா சிறப்பாக களமாடிட்டுருக்கோம். இந்த முறை வந்து வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. மக்கள் ஆதரவு வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எல்லோரும் எங்களை தான் கவனிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக மற்ற கட்சிகளுக்கு எவ்வளோ டஃப் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்களும் ஈக்குவலாக டஃப் கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. மக்களோட வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த முறை வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தாங்க. கருத்து கணிப்பு முடிவுங்கிறது ஊடகமெல்லாம் அந்த ஏடிஎம்கே, DMK, BJP அவங்களோட தானேங்க. ஏன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுவாங்க. ஆனால் மக்களோட ஆதரவு பார்த்திங்கன்னா எங்களுக்கு தான் இருக்குது. இந்த தேர்தல் முடிவில் அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அவங்க சொல்லலாம் இந்த கட்சி முன்னால் இருக்குது, அந்த கட்சி முன்னால் இருக்குது அப்படின்னு எங்களை மற்றவை மற்றவைன்னு சொல்கிறாங்க. அந்த மற்றவை தான் முதலிடத்துக்கு வரப்போகுது. அது வந்து இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு நீங்களே பார்ப்பீங்க. யார் வேணாலும் ஜனநாயக நாட்டில் போட்டி இல்லாம இல்லைங்கண்ணா. அவரு எங்களுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு எல்லா கேண்டிடேட்டும் டஃப் தான். அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து அவங்க போட்டி இல்லைங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் போட்டி. எங்களை எதிர்த்து தான் அவங்க போட்டி போடணும். ஏன்னா அதுங்காட்டி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நாங்கள் தான் அவங்களுக்கு போட்டியாக இருக்கோம். அதுங்காட்டி இந்த முறை கண்டிப்பாக கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் போட்டி போட்டாலும் அதிக வாக்குகள் வாங்கி வலுவாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய நான் தாங்க.